ஐந்திணைகளை பாடிய ஆசிரியர்களை எப்படி மனதில் வைப்பது என்பதை பற்றி பார்க்கலாம். குறிஞ்சி திணையை பாடியவர் கபிலர். மலையும் மலை சார்ந்த இடப்பகுதி குறிஞ்சி திணை. நம்ம மலையை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டோம்னாவே நமக்கு ஈஸியாக ஞாபகத்தில் வந்துடும் கபிலர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முல்லை. முல்லை என்பது காடும் காடு சார்ந்த பகுதியும். காடுனாவே நம்ம கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்கும், இருட்டாக இருக்கும், காட்டில் பேய் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முல்லைப்பூ வச்சுக்கிட்டு போனால் பேய் வந்துரும்லாம் சொல்லுவாங்க. பேய் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா பேயனார் அப்படிங்கிறது உங்களுக்கு மிக எளிதாக பதிந்துவிடும். முல்லைத்திணை பேயனார் எழுதுனது. அடுத்தது பார்த்திங்கன்னா மருதம். மருதம்னா நம்ம முதல்ல நிலப்பகுதியை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். வயலும் வயல் சார்ந்த இடமும். அங்கே வயலில் வந்து பார்த்திங்கன்னா வரப்பு இருக்கும். அந்த வரப்பில் நம்ம ஓரமாக தான் போகணும். வயலுக்குள்ளே இறங்கி நடந்தால் வ பயிர்கள்லாம் நாசமாயிரும். சரியா? ஓரமாக போகணும். அப்போ ஓரம் போகியார், ஓரம் போகியார் தான் மருதத்திணையை எழுதியவர். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நெய்தல். நெய்தல் அப்படின்னும் போது உங்களுக்கு உடனே கடலும் கடல் சார்ந்த பகுதியும் ஞாபகத்துக்கு வரணும். கடலில் மீன் பிடிக்க வலை வேணும். வலையை வந்து நெய்வதற்கு அல்லது சிக் வலையில் சிக்கல் விழுந்துட்டுனா ஒரு ஆளால் தெத்தி எடுக்க முடியாது. ஒரு ரெண்டு மூணு பேர் நின்று அதை எடுத்தால் மிக எளிதாக எடுத்துடலாம். சரியா? அந்த சிக்கல் எடுக்கிறது. அப்போ இந்த மூன்று பேர் வலையை போடுவதற்குமே பார்த்திங்கன்னா ஒரு ஆளாக நின்று போடுவது க கடினம். ஒரு மூணு பேர் இருந்தால் ஈஸியாக இருக்கும். அப்போ அம்மூவனார் மூன்று பேர் அப்படின்றது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அம்மூவனார். இது வந்து நெய்தல் நிலத்திற்கு. பாலை நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணலும் மணல் சார்ந்த இடமும். அங்கே ஒன்றுமே விளையாது, எது போட்டாலும் விளையாது. அப்போது அங்கே வந்து வெறும் ஆந்தை மட்டும்தான் இருக்கும். ஆந்தையா ஆந்தை அது வந்து கத்திக்கிட்டே இருக்கும். ஓதல் ஆந்தையார், ஓதல் ஆந்தையார் அப்படிங்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓதல்னா கத்துறது, ஓதல் ஆந்தையார். இப்போ உங்களுக்கு மிக எளிதாக இருக்கும். இந்த அஞ்சையும் வந்து நீங்கள் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா இதை பற்றியான கேள்விகள் வரும்போது நம்ம மிக எளிதாக மேட்ச் பண்ண முடியும், பதில் சொல்ல முடியும்.